இப்போ பக்கத்து நாடுகள்ல வித்தியாசமான முறையில விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது ஆராய்ச்சியாளர்கள் ஏலியன்ஸோட படையெடுப்புன்னு தகவல் நம்மளுக்கு கொடுக்கறாங்க.
என்னது?
ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய கவனத்தையும் தன் பக்கம் திருப்பி இருக்கிறதா சொல்றாங்க. அந்த விவசாய நிலத்தோட முதலாளி ரொம்ப பிரபலமாயிட்டாரு. அவர் டிவி நிகழ்ச்சியில பங்கேற்க ஆரம்பிச்சிட்டாரு.
வேற்று கிரகவாசிகளோட அடையாளமா? ஓ, அட என்னடா இது, மறுபடியும் போனு ரிங் ஆகுதே. கண்டிப்பா இது அந்த கிறுக்கு பையன் என்னோட பாஷா தான் இருக்கணும். யாரு?
டேய் லக்கா, என்னையா யாருன்னு கேக்குற? நான் தான் உன்னோட பாஸ் பேசுறேன். ஏன் போன் எடுக்க எவ்வளவு நேரம்?
என்ன மன்னிச்சிருங்க ஐயா, நான் தெரியாம பண்ணிட்டேன். அது வந்து நான் அப்போ பாத்ரூம்ல இருந்தேன்.
என்கிட்ட பொய்யெல்லாம் பேசிட்டு இருக்காத. மரம் எங்க? இது வரைக்கும் எனக்கு ஒரு மரம் கூட லோடு ஏத்தி அனுப்பல.
என்னோட உடம்புக்கு சுத்தமா முடியலங்க ஐயா. ஆனா இப்போ நான் நல்லா தான் இருக்கேன். நான் உங்களுக்கு நிறைய மரத்தை வெட்டி அனுப்புறேங்க ஐயா, ஓகேவா?
என்னது? என்ன பேசிட்டு இருக்க நீ? ஒழுங்கா மரத்தெல்லாம் வெட்டி அனுப்பு, இல்லனா அவ்வளவுதான் உனக்கு.
சரிங்க ஐயா.
சீக்கிரமா, இல்லனா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் பாத்துக்கோ.
என் பாசி என்ன கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டான் போல இருக்கு.
இத குடிங்க, அப்புறம் சக்திசாலியா மாறிடுவீங்க.
இவங்க செய்யற வேலையெல்லாம் எவ்வளவு ஈஸியா இருக்கு. இதெல்லாம் அநியாயம்பா.
அந்த விவசாய நிலத்தோட முதலாளி ரொம்பவே பிரபலமாயிட்டாரு. அவர் டிவி நிகழ்ச்சியில கலந்துகிட்டு பெரிய பணக்காரன் ஆயிட்டாரு.
நல்லதா இருக்கு. நான் புதுசா ஒரு அடையாளத்தை ரெடி பண்ண போறப்பா, அதுவும் இந்த காட்டுக்குள்ள. நல்ல ஐடியாவாச்சே. அப்புறம் டிவிக்காரங்க எல்லாருமே இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு என்னை தேடி ஓடி வருவாங்க. அந்த ஆளை விட நான் ரொம்பவே பாப்புலர் ஆயிடுவேனே. அதுக்கப்புறம் என் லைஃபே வேற மாதிரி ஆயிடும். இந்த செல்ல செயின்சாவை வச்சுக்கிட்டு சும்மா சரு சருன்னு மரங்களை எல்லாம் வெட்டி சாய்ச்சி விட்டோம்ல, நான் இப்ப பெரிய பணக்காரன் ஆயிடுவேனே. என்னோட விவசாய நிலம் கொஞ்சம் வித்தியாசமா தெரியணுமே. எனக்கு என்ன தோணுதுன்னா அது பார்க்கறதுக்கு என்ன மாதிரியா இருக்கணும்.
கொஞ்ச நாளா அந்த லக்காவை இந்த பக்கமே காணோம். வேற ஏதாவது பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கானா என்ன?
அந்த லக்கா தொந்தரவு இல்லாம இப்பதான் நிம்மதியா இருக்கும்.
அவன் சும்மா இருக்க மாட்டான்டா. எனக்கு அவனை பத்தி நல்லா தெரியும். தெரியுமா?
எனக்கு அவனை பத்தி தெரியும்.
வாடா தம்பி, நாம சொல்லி வாய முடியல, அதுக்குள்ள அவன் வந்துட்டான் பாத்தியா? அடே லக்கா, இங்க வந்து ரகசியமா என்னடா சதி வேலை பண்ணிக்கிட்டு இருக்க? இதுக்கப்புறம் மரத்துல கைய வச்சா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அவன் எப்படி தலை தெறிக்க ஓடுனா பாத்தியா? அவன் திருந்தவே மாட்டான். டேய் தம்பி வாடா. அவன் எங்க போனான்? எப்படி போனான்? பாவம், அந்த மரத்தை எல்லாத்தையும் அவன் வெட்டி விட்டுட்டான். எதுக்காக அவன் இப்படி எல்லாம் பண்றான்?
மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. லாகரிவிக்கு இந்த காடியை நாசம் பண்ணிடுவான். நான் அவனை விட மாட்டேன். அவனுக்கு அவ்வளவு திமிரா?
கவலைப்படாத, நான் அவனை பிடிக்கிறேன்.
அட என்னது, நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். டேய் அண்ணா கொஞ்சம் நில்றா, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வர்றேன்.
அவன் எப்பவும் மரத்தை வெட்டிக்கிட்டு தான் இருக்கான். ரொம்ப விசித்திரமா இருக்கு. இப்ப நான் என்ன யோசிக்கிறேன்னா அவன் என்ன பிளான் பண்ணிருக்கான்?
இப்போ எல்லாமே என்னோட பிளான் படி தான்ப்பா நடந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி எல்லாமே நடந்துகிட்டு இருந்தேன்னா கூடிய சீக்கிரமே இந்த காடு என்னோட விருப்பப்படி மாறிடும். அப்புறம் சும்மா அட்டகாசமா இருக்கும். <laughs> அட இது எங்க இருந்து வந்துச்சு? என்னோட அந்த டிராயிங் எங்கப்பா போச்சு? ஏய் ஒழுங்கா என்கிட்ட திரும்ப வந்துருங்க. வந்துரு வந்துரு வந்துரு. அட பறந்து பறந்து போகாம என்கிட்ட திரும்ப வந்துரு. அது எங்கடா போய் தொலைஞ்சுது? இது என்னது? சரி அதை விட்டு தொலைப்போம். அந்த டிராயிங் தான் என் மனசுக்குள்ள அப்படியே பதிஞ்சு கிடக்கு. சரி போய் வேலையை பார்ப்போம்.
டேய் அண்ணா, ஓடி ஓடி ரொம்ப டயர்டா இருக்கு. இப்படியே போனா நம்மளால அவனை தேடி கண்டுபிடிக்கவே முடியாது.
நீ கவலைப்படாதடா, நாம இப்ப எவிடன்ஸை தேடி போயிட்டு இருக்கோம். நாம அவனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் ரொம்ப நேரம் ஆயிடும்டா.
என்னடா சொல்ற? என் கண்ணுக்கு எதுவும் தெரியல, எனக்கு என்னாச்சு?
இந்த லக்காவை இவ்வளவு மோசமா வரைஞ்சு வச்சிருக்காங்க, பார்க்கவே பயங்கரமா இருக்கு.
இத கொஞ்சம் பாரு, எவனோ ஒருத்தன் வரைகிறேன்னு சொல்லி கிறுக்கி வச்சிருக்கோம்.
ஒரு நிமிஷம் இருடா தம்பி. எனக்கு என்னமோ இதுக்கு முன்னாடி இதை பார்த்திருக்கேன்னு தோணுது. ஓ, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. இது லக்கா வரைஞ்சதுதான்டா.
என்ன லக்கா வரைஞ்சதா?
அவன் இதை வச்சு என்ன பண்ண போறான்?
அவன் அன்னைக்கு இந்த டிராயிங்கை வச்சுதான் ஏதோ வேலை பண்ணிக்கிட்டு இருந்தான். இங்க பாரு, இந்த படத்துக்கு ஏத்த மாதிரி தான் அவன் மரத்தை வெட்டிக்கிட்டு இருந்தான். புரியுதா?
நீ என்ன சொல்ல வர? அவன் காட்டுல இருக்க மரத்தெல்லாம் ஒரு அடையாளத்துக்காக வெட்டுறாங்கிறியோ? அவனை நம்ம என்ன பண்றதுடா அண்ணா?
அந்த லக்கா ஒரு கிறுக்கண்டா. இதோ இந்த டிராயிங்கை வச்சு அவனை நம்ம கண்டிப்பா ஈஸியா மடக்கி பிடிச்சிடலாம்டா.
சூப்பரா சொன்னடா அண்ணா, பிரமாதம்.
பிரமாதம். முதல்ல நாம எந்த மரத்தை வெட்டுறது? இதை வெட்டலாமா? இதை வெட்டலாமா? சரிடா, உன்கிட்ட இருந்தே ஆரம்பிக்கிறேன்.
ஏ லக்கா,
திரும்ப அந்த தப்பு பண்ணாதடா.
ஆஹா, கரடியா, நான் இன்னும் மரத்தை வெட்டவே ஆரம்பிக்கலையே, அதுக்குள்ள வந்துட்டாங்களே. ஐயோ, இங்க வர்றான், கேட்டா அடிக்காதடா. ஐயோ, வலிக்குதே.
இந்த வாங்கிக்க.
இது என்னோட டர்ன்.
பாத்துடா தம்பி,
என்ன விடுறா அண்ணா, இன்னைக்கு அவனுக்கு ஒரு பாடத்தை நான் கத்து கொடுத்தே ஆகணும்.
நீ ஒரு தடவை யோசிச்சு பாரு. நம்ம கிட்ட தான் இது இருக்குல்ல, அதனால அவன் பின்னாடி ஓட வேண்டிய அவசியமே இல்ல. வாடா, நாம போய் அவனை வேற மாதிரியா பிடிக்கலாம்.
இவ்வளவு சுலபத்துல அவங்களுக்கு எப்படி நான் இருக்கிற இடம் தெரிஞ்சுது? ஒருவேளை இது தற்செயலாக நடந்ததா இருக்கலாம். சரி, நம்ம வேற இடத்துக்கு போவோம். இப்போ அங்க போவோம். உன் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சு. சரி, ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
இன்னைக்கு அவனை விடக்கூடாது.
அடே விடுங்கடா, முடியலடா, அடே விடுங்கடா, வலிக்குதே.
இவா
அடே அட நாசமா போன கரடிகளா, நான் உங்களை சும்மா விட மாட்டேன்டா.
உன்னை விட மாட்டேன்டா. டேய், எங்க எங்க கிட்ட இருந்து தப்பிக்க பாக்குற? நீ திருந்தவே மாட்டியா? உன்னை விட மாட்டோம்.
உங்களுக்கு இது எல்லாம் தேவைதான்டா.
என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
இப்படி ஒரு தடவையாவது நான் இந்த கரடிகளை தோக்கடிச்சு விட்டால இதுக்கப்புறமா என்னை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அட, இது என்னது? எவன்டா அது? தைரியம் இருந்தா முன்னாடி வாங்கடா. ஆஹா, என்னடா இது, ஃப்ரூட்ஸ் எல்லாம் பறந்து வருது. அடா, எங்க போனாலும் இவங்க விராம துரத்துறாங்களே. என்னோட டிராயிங்கா? நான் சொல்றத கவனமா கேளுங்கடா. இந்த விளையாட்டு இதோட முடியலடா. நான் இதை வேற மெத்தட்ல ஃபாலோ பண்ணுவேன்டா.
இப்ப இவனை என்ன தாண்டா பண்றது?
வந்து புறா அவனை.
உன்னை நான் விட மாட்டேன் லாகர்விக்.
நான் உங்க கையில சிக்க மாட்டேன்டா.
ஏய் நில்லு, எங்க போற? உன்னை விட மாட்டோம்.
அந்த பாழா போன கரடிகளால என்னோட வாழ்க்கையே இப்படி நாசமா போய்கிட்டு இருக்கே.
நேத்து ஒரு ஜங்கிள் டிராவலர் கரடிகள் வாழக்கூடிய காட்டு பகுதியில ஒரு வித்தியாசமான விவசாய நிலத்தை பார்த்திருக்காரு. அவர் இப்போ எங்களோட தான் இருக்காரு.
அடடா, இந்த கிராப் சர்க்கிள் இங்கே எப்படி வந்துச்சு?
சார், நான் இங்க டிராயிங் வரைய தான் வந்தேன். அப்பதான் இதை நான் பார்த்தேன் சார்.
அதை ரெடி பண்ணதே நான் தான்டா, அறிவு கெட்டவங்களா.
ஆமா சார்.
எனக்கு இப்போ பயங்கரமா பசிக்குது. ஒருவேளை இங்க ஏதாச்சும் ஹோட்டல் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். தினைக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டையும் அப்புறம் லஞ்சையும் அப்புறம் டின்னரை கூட நான் இங்கே தான் வந்து சாப்பிட்டுருப்பேன்.
புடி புடி, இதான் சீக்கிரம் புடி.
மரியாதையா அதை கொடுத்துட்டு போயிடுங்க. நான் பிடிச்சிட்டேன்.
நீ அப்படி பண்ணக்கூடாது. மரியாதையை என்கிட்ட அதை திருப்பி கொடுத்துடு.
சூப்பரா கேட்ச் பிடிச்ச. ஓ ஓ ஓ ஓ.
இந்த ராஜா மறுபடியும் ஜெயிச்சிட்டா.
ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத, ஏன்னா நாங்க தம்பி டே டப்ளூ. ஓ
இந்த ரவுண்ட்ல ஜெயிச்சிட்டேன். இது என்னது? இது குழந்தைங்களோட கதை புக் மாதிரி இருக்கு. ஒரு காலத்துல ஒரு போர் வீரன் இருந்தான். அவன் ஒரு விஷயத்தை தேடி இறங்கினான். அவன் கடவுளோட சக்தி நிறைஞ்ச கோடாரிய தேடி உலகம் ஃபுல்லா சுத்திக்கிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாம அவன் ஏகப்பட்ட சாத்தான்களை வெட்டி வீசிட்டான். கடைசியா அவன் ஜெயிச்சு அந்த சர்வ சக்தி உள்ள கோடாரிய அவன் வாங்கிட்டான்.
ஹே, சூப்பரான கதை தான்.
அருமையான கதை.
நானும் அவன மாதிரி ஒரு ஹீரோவாக போறேன்.
ஆஹா, இது சூப்பர் கதை.
என்கிட்ட ஒரு சூப்பரான யோசனை இருக்கு. அதை படி பண்ணா நல்லா இருக்கும். என் கூட வரீங்களா? உனக்கு தெரியுமா, நான் நல்லா நாடகம்லாம் போடுவேன்.
என்ன நாடகம்?
என்ன நாடகம்?
அந்த நாடகத்துல நான் தான் ஹீரோவா இருப்பேன். ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நான் தான் ராஜா.
என்ன மறுபடியும் ராஜாவா?
என்ன
இது ஒண்ணு நீ நினைக்கிற கதை இல்ல.
அந்த ராஜா எங்களை மாதிரி பெரியவன்.
ஆமாடா, உன்னாலெல்லாம் எந்த ஒரு ராட்சசனையும் கொல்லவே முடியாது, புரிஞ்சுதல்ல?
அவனை போய் புடிடா.
இந்த காட்டுலயே ரொம்ப பலசாலி நாங்க தான்.
எங்களை தோக்கடிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. டேய் பப்பு, நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? டேய் விடுறா, என்ன விடுறா. டேய் என்ன விடு, தள்ளி போடா, என்ன விடுறான்றல.
டப்ளு இங்க வா, பக்கத்துல வா.
டேய் இறங்குடா.
என்னை மட்டும் ஹீரோவா போட்டா உனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
டேய் பப்பு, தள்ளி போடான்னு சொல்றல.
நான் சொல்றதை கேளு.
டேய் விடுறா, என்ன விடு, விடுறா.
விடுறான்னு சொல்றேன்ல, டேய் விடுறா, விடு.
ஓகேவா?
டேய் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
ஹீரோவுக்கு யார் தகுதியானவங்கன்னு தேர்தல் வச்சு பார்க்கலாமா?
என்ன விடு, விடுங்கிறல, டேய் விடுறா.
அப்படின்னா யார் எனக்காக ஓட்டு போறீங்க? கை தூக்குங்க.
நான் கை தூக்குறேன், நான் கை தூக்குறேன்.
சரி, நானும் அதுக்கு சம்மதிக்கிறேன்.
என்னது?
3 ஓட்டு கிடைச்சிருக்கு. நான் தான் ஹீரோ.
நான் சும்மா தான் கையை தூக்குனேன், உன்னை ஏமாத்திட்டேன்.
சரி, அப்படின்னா எனக்கு சில உதவிகளை செய்யணும். நான் சொல்ற மாதிரியே நடந்துக்கோ. அதுக்கு சில விஷயங்கள் செய்யணும்.
உத்தரவு மகாராஜா, அப்படியே செய்கிறேன்.
டப்ளூ, நீ பழைய கடவுள் மாதிரி மாறிடு. பப்ளு தான் ராட்சசன். உங்ககிட்ட 2 ஆயுதம் இருக்கும். அது கையில வச்சிருந்தா சந்தோஷமா இருக்கும்.
அப்ப என்னோட கோடாரி, மலை கடவுள்கிட்ட ஒரு கோடாரி இருந்துச்சுல.
நாம எப்படிடா கோடாரிய தேட முடியும்?
வாய மூடுங்க. இந்த நாடகம் நிச்சயம் நடக்கும். நம்ம கோடாரியை தேடி கண்டு பிடிச்சே ஆகணும். அதை பத்தி கவலைப்படாதீங்க. இது இந்த ராஜாவோட உத்தரவு.
எங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி மகாராஜா நீங்க தீர்த்து வச்சிருவீங்களே. அற்புதம். அச்சோ.
நம்ம சீக்கிரமா இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடணும் பாபு.
பொழுது விடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சா என்ன? நான் வேற வேலைக்கு போய் ஆகணுமே. இந்த பைனாப்பிள் எப்படி இங்கே வந்துச்சு? என்னோட அந்த பிளேடு எங்க? அது எங்கடா காணாம போச்சு? கண்டிப்பா அதை கரடிக்கு தான் எடுத்துக்கிட்டு ஓடிடணும். இவங்களால என்னோட வேலையே கையை விட்டு போயிடு போல இருக்கு. அவங்கள சும்மா விட மாட்டேன். நான் போய் என்னோட பிளேடை இப்பவே திரும்ப கொண்டு வரேன்.
நான் அப்பவே இந்த வாளை கொண்டு வந்துருவேன்னு சொன்னேனா இல்லையா?
இது லக்காவோடது தானே?
இப்போ அதனால என்ன?
அந்த லக்கா அதை தேடிக்கிட்டு இருப்பான், ஒழுங்கா வச்சுட்டு வாங்க.
இந்த வாளை அவனால தேடி கண்டுபிடிக்க முடியாது. நாடகம் முடிஞ்சது, இதை திருப்பி கொடுத்தலாம்.
ஓகே, மறந்துடாம அவன்கிட்ட திருப்பி கொடுத்துடு.
அவங்க இப்ப எங்க போயிருப்பாங்க? அந்த வாளை வச்சுக்கிட்டு அவங்க என்னதான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க?
இந்த பக்கம் வா. சீக்கிரமா பாபு, வேகமா வா.
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா.
அவங்க எப்பவுமே நல்ல காரியமே பண்ண மாட்டாங்க. கரடிங்க எங்க இருக்குன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும்.
இந்த மலையோட கடவுள் நேத்து ராத்திரி என்னுடைய கனவுல வந்து என்ன சொன்னார்னா, அது என் கூட வா, நம்ம கடவுளுடைய கோடாரியை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த பக்கம் வா.
நான் வரேன்.
இது ரொம்பவே ஈஸி தான். நான் இவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு போனாலே போதும்.
பாபு, இதுதான் அந்த பெரிய மரம். இத பத்தி தான் நேத்து ராத்திரி என்னுடைய கனவுல அவர் சொன்னாரு. இப்ப நம்ம அது மேல ஏறி மலை கடவுளோட இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாம். வா போலாம்.
வரேன் மகாராஜா.
இவங்க மரத்து மேல ஏறி போறாங்க அப்படின்னா அந்த கரடிகளும் மேலதான் இருக்கும் போல இருக்கே.
மகானான மலை கடவுளே, வெளிச்சத்தோட கடவுளே, தயவு செஞ்சு எங்க முன்னாடி நீங்க தோன்றி எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுங்க, கொடுங்க. நான் உங்க முன்னாடி இப்பவே வரேன்.
என்ன இவங்க சத்தம் கேக்குது?
நான் உங்க முன்னாடி இப்பவே நின்னுட்டு இருக்கேன்.
ஆஹா, அவங்க ரெண்டு பேரும் மேலதான் இருக்காங்களா?
கடவுளே, என் முன்னாடி இப்ப வந்து நில்லுங்க, பார்க்கணும் உங்களை.
அப்படின்னா அது எனக்கு ரொம்ப ஈஸியாச்சே. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. அந்த குரங்கு எங்க போச்சு?
வா பாபு, நீ வர வர ரொம்ப சோம்பேறியா இருக்க.
அவங்க எப்படி இவ்வளவு சீக்கிரம் கீழே இறங்கி போனாங்க? டாய் நில்லுங்கடா, நீங்க ரெண்டு பேரும் எங்கடா இறங்கி போறீங்க? அடே பைத்தியக்கார குரங்குகளா, உங்களை பிடிக்காம விட மாட்டேன்டா.
உங்களுடைய ஞானம் எனக்கு தேவைப்படுது மலை கடவுளே. உண்மையான சக்தியை எப்படி அடையிறதுன்னு எங்களுக்கு சொல்லுங்க.
உங்க விளையாட்டு எல்லாமே இதோட முடிஞ்சு போச்சுடா, பாருங்கடா.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல. காலையில இருந்து நான் எதுவும் சாப்பிடாம இருக்கேன். எனக்காக பெரிய பனானாவா எடுத்துட்டு வந்து கொடு. வயிறு நிறைய சாப்பிடணும். சீக்கிரமா கொண்டு வாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது.
என்னோட நம்பவே முடியலையே, மோசமா மாட்டிப்பாங்களே.
வாழைப்பழத்தை எடுத்துட்டு வா. இப்ப என்னுடைய விருப்பத்தை நிறைவேத்துங்க.
யார் அந்த ராட்சசனை தோக்கடிக்கிறானோ அவனுக்கு தான் என் கோடாரி. அதுல ரொம்ப பயங்கரமான சக்திகள்லாம் இருக்கு. இந்த உலகத்தை காப்பாத்த அது கண்டிப்பா தேவை. ஆமா, அது இருந்தா ராட்சசங்கள் எல்லாம் தோக்கடிச்சிடலாம். நான் சொல்றது உனக்கு புரியுதா? அது உனக்கு வேணும்னா எல்லாரும் என்னை விட்டுட்டு எங்க போயிட்டாங்க? என்ன கீழே இறக்கி விடுங்க.
நீ அப்படியே தொங்கிக்கிட்டே வர்றா.
யாராவது இறக்கி விடுங்க.
என்ன தோக்கடிச்சு யாரும் அந்த கோடாரிய சொந்தமாக்க முடியாது. அது எப்பவும் நடக்காது. சொன்னதை புரிஞ்சுதா?
நம்ம இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்திரலாம். தாக்குங்க.
உன்னால தனியா என்ன தோக்கடிக்க முடியும்னு நினைக்கிறியா?
இங்க என்னதான்டா நடந்துகிட்டு இருக்கு? என்னோட வாளு.
உன்னால என்ன தோக்கடிக்கவே முடியாதுடா, புரிஞ்சுதா?
நீதான் என் வாளை திருடிட்டு வந்துட்டியாடா? என்னோட வாளை ஒழுங்கா கொடுத்துருங்கடா, இல்லடா இங்கேயே உங்களை சுட்டு தள்ளுருவேன்டா.
என்ன பண்ற?
ஓடுங்க.
மகாராஜா.
அடே பப்ளு, என்னோட வாழை ஒழுங்கா கொடுத்துட்றா. அடே நில்லுறா.
இல்ல, நான் தரமாட்டேன்.
நான் உன்னை புடிச்சிருவேன்டா. அடே நில்றான்னு சொல்றல, நில்றா.
டப்ளூ டப்ளூ, எனக்கு உன்னோட உதவி தேவைப்படுதுடா.
இதுக்கப்புறம் உன்னால தப்பிக்க முடியாதுடா. சரி, ஒழுங்கையா செயின் சாப்பை கொடுத்துட்றா.
இந்த அப்படி.
ஓ, இவன் நம்மளுடைய வேலை முடியிற வரைக்கும் காத்துக்கிட்டே இருப்பா. அதுக்கப்புறமா இவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவன் கையிலேயே திருப்பி கொடுத்துடலாம்.
ஆமா, ரெடி
ரெடி. நாங்க ரெடியா இருக்கோம்.
சரியான இடத்துல இத வச்சிட்டேன்.
அருமை, ராட்சசனை தோக்கடிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஆயுதத்தை கீழே போடு, அந்த கோடாரியை என்கிட்ட கொடு.
நீ எனக்காக விதவிதமா சமைச்சு கொடு. ஓ, எனக்கு வயிறு பயங்கரமா வலிக்குது.
நான் தான் ஹீரோ, இந்த உலகத்தை நான் தான் காப்பாத்திருக்கேன்.
ராஜா ஹீரோ ஆயிட்டாரே.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இங்க என்னடா நடந்துகிட்டு இருக்கு?
யாராவது என்ன கீழே இறக்கி விடுங்க.